Watch patiently until the end, where all the valuable references about this video are compiled. Don't miss out.
உங்கள் குழந்தை கூச்சலிடுவதிலிருந்து உங்களை மாமா அல்லது தாத்தா என்று அழைப்பது எப்படி என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? புதிதாக பிறந்த குழந்தையின் பேசும் திறன்களின் நிலைகளை அறிதல் வழியாக ஒரு கவர்ச்சிகரமான பயணத்தை மேற்கொள்வோம். முதல் சில மாதங்களில் புதிதாக பிறந்த குழந்தைகள் கூச்சலிடுவதிலும் மழலையிலும் தொடங்குகின்றன. இந்த அபிமான ஒலிகள் தகவல் தொடர்புக்கான அவர்களின் முதல் முயற்சிகள். 4 முதல் 6 மாதங்களுக்குள் குழந்தைகள் வெவ்வேறு ஒலிகளை பரிசோதிக்கத் தொடங்குகிறார்கள். வயது வந்தோரின் பேச்சின் தொனிகளையும் தாளங்களையும் பிரதிபலிக்கத் தொடங்குவதால் இந்த முதல் கட்டம் முக்கியமானது. சுமார் 7 முதல் 12 மாதங்களில் உங்கள் குழந்தை இல்லை மற்றும் பை பை போன்ற அடிப்படை சொற்களை புரிந்து கொள்ளத் தொடங்கும். அவர்கள் தாங்களாகவே எளிமையான வார்த்தைகளைச் சொல்லத் தொடங்கலாம். உங்கள் குழந்தையுடன் தவறாமல் பேசுவதன் மூலம் இந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கவும். பொருள்கள் இணைந்ததற்கு நன்றி. நான் அண்ணாமலை சுகுமாரன். வரலாற்றின் அதிசயங்களைப் பற்றிய கூடுதல் ஆய்வுகளுக்கு எப்போதும் இணைந்திருக்க இனிய தமிழ் அமிர்தம் சானலுக்கு
Tamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
Annamalai Sukumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனிய தமிழாமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.